12ஆம் வகுப்பு கணிதம் chapter 2 கலப்பெண்கள் பயிற்சி 2.3 வினாயன் 1. Z1 Z2 Z3 கணக்கில் கொடுத்துட்டு subdivision 1 Z1 plus Z2 plus Z3 equal to Z2 plus Z3யோட Z1 கூட்டுறோம். சேர்ப்பு விதின்னு பேர், கூட்டலின் சேர்ப்பு விதி. முதல்ல ப்ராக்கெட்டில் இருக்கிறத கண்டுபிடிப்போம். இந்த இடத்துல எல்ஹெச்எஸில் முதல்ல இருக்கிறது Z1 plus Z2. Z1ஐயும் Z2வையும் கூட்டணும். Z1 என்ன கணக்கில் கொடுத்துருக்காங்களோ அதை எழுதிக்கணும். 1 மைனஸ் 3i. Z2 அப்படிங்கிறது மைனஸ் 4i. நமக்கு கிடைக்கிறது 1 மைனஸ் 3 ஐயும் 4 ஐயும் 7 ஐ வரும், மைனஸ் 7i. இது Z1 plus Z2. அடுத்தது கம்ப்ளீட்டாக LHS. Z1 plus Z2ங்கிறது என்னென்னா 1 மைனஸ் 7i. Z3ங்கிறது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? 5. 1 ப்ளஸ் 5 6. அதனால் 6 மைனஸ் 7i. இதுதான் ஆன்சர். இது எல்ஹெச்எஸ். அடுத்தது ஆர்ஹெச்எஸில் ப்ராக்கெட்டில் இருக்கிறது Z2 plus Z3. அதை முதல்ல கண்டுபிடிக்கிறோம். Z2 அப்படிங்கிறது என்னென்னா மைனஸ் 4i, Z3ங்கிறது 5. இப்போ ஆர்ஹெச்எஸ் எடுத்து எழுதிக்கிறோம். Z1ஓட வேல்யூ கணக்கில் கொடுத்துருக்கிறது 1 மைனஸ் 3i plus Z2 plus Z3ங்கிறது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்ல, எது? மைனஸ் 4i plus 5. அதை எழுதிக்கிறோம். 1 ப்ளஸ் 5 6, மைனஸ் 4i minus 3i minus 7i. இந்த ரெண்டு மதிப்பும் சமமாக இருக்கா? அதனால் முதல்ல கொடுத்துருக்கிற சப்டிவிஷன் நிறுவப்பட்டது. சப்டிவிஷன் 2. முன்னாடி கூட்டல் பார்த்தோம், இப்போ பெருக்கல். முதல்ல ப்ராக்கெட்டில் இருக்கிறத கண்டுபிடிச்சிருவோம். Z1 into Z2. Z1ங்கிறது என்னென்னா 1 மைனஸ் 3i. அதோட எதை பெருக்கணும்? Z2. Z2ங்கிறது என்னென்னா மைனஸ் 4i. பெருக்குன்னா என்ன வரும் பாருங்கள். மைனஸ் 4i into 1 minus 4i, மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். 3 இன்ட்டு 4 முன்னாங்கு 12, i into i i square. அதாவது மைனஸ் 4i plus 12, ஐ ஸ்கொயரோட மதிப்பு மைனஸ் 1. அதனால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் 1 இன்ட்டு 12 மைனஸ் 12 மைனஸ் 4i. இதுதான் Z1 Z2வோட மதிப்பு. இப்போ கம்ப்ளீட்டாக எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். Z1 Z2 கண்டுபிடிச்சிருக்கிறோம்ல, இதுதான் Z1 Z2. இதை எடுத்து எழுதிப்போம். மைனஸ் 12 மைனஸ் 4i, அதோட எதை பெருக்கிறோம்? Z3. Z3ங்கிறது எவ்வளவு? 5.
அஞ்சால் பெருக்கிறோம். அஞ்சை உள்ளார கொண்டு வந்தால் என்ன வரும்? 5 இன்ட்டு மைனஸ் 12, 5 12 60. அதனால் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 60. ஐ நான்கு 20, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 20 ஐ. இது எல்ஹெச்எஸ். இப்போ ஆர்ஹெச்எஸ்க்கு வரும். ஆர்ஹெச்எஸில் முதல்ல ப்ராக்கெட்டில் இருக்கிறது என்ன? Z2 Z3. Z2 எவ்வளவு? இதோ இருக்குது மைனஸ் 4 ஐ. இசட் த்ரீங்கிறது 5. அஞ்சையும் மைனஸ் நாலையும் பெருக்கணும்னா ஐநாங்க 20, மைனஸ் 20 ஐ. இது முடிஞ்சுது. இப்போ கம்ப்ளீட்டாக ஆர்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். Z1 Z2 Z3. Z1ஓட மதிப்பு வந்து 1 மைனஸ் 3 ஐ. Z2 Z3 கண்டுபிடிச்சிட்டோம், மைனஸ் 20 ஐ. மைனஸ் 20 ஐயால் உள்ளார பெருக்குன்னா மைனஸ் 20 ஐ இன்ட்டு 1 மைனஸ் 20 ஐ, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, 3 20 60, I into I I square. I ஸ்கொயரோட மதிப்பு என்ன வரும் அப்படின்னா மைனஸ் ஒன்றுன்னு வரும். மைனஸ் ஒன்று இன்ட்டு 60 மைனஸ் 60, இங்கே மைனஸ் 20 ஐ. இதோட மதிப்பும் இதோட மதிப்பும் சமமாக இருக்குது, அதனால் நிறுவப்பட்டது. அடுத்தது வினாயன் 2, Z1 Z2 Z3 கொடுத்துட்டு சப்டிவிஷன் 1 இதை நிறுவ சொல்லியிருக்காங்க. இதில் முதல்ல ப்ராக்கெட்டில் இருக்கிறத எடுத்துப்போம். எல்ஹெச்எஸில் Z2 plus Z3, Z2வையும் Z3ஐயும் கூட்டணும். Z2 எவ்வளவு? மைனஸ் 7 ஐ. Z3 அப்படிங்கிறது 5 ப்ளஸ் 4 ஐ. கூட்டினா என்ன வரும்? 5 மைனஸ் 7 ஐ ப்ளஸ் 4 ஐ கழிச்சிட்டோம்னா மீதி மைனஸ் 3 ஐ. இதுதான் Z2 Z3யோட மதிப்பு 5 மைனஸ் 3 ஐ. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஃபுல்லாக எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். Z1 into Z2 plus Z3. Z1க்கு பதிலாக கணக்கில் கொடுத்துருக்கிற 3, Z2 plus Z3 கண்டுபிடிச்சிருக்கிறோம்ல, 5 மைனஸ் 3 ஐ. அப்படியே மூணால் பெருக்கிட்டோம்னா மூணை உள்ளார கொண்டு போய்டும். மூவஞ்சு 15, மும்மூணு 9, மைனஸ் 9 ஐ. இது எல்ஹெச்எஸ். அடுத்தது ஆர்ஹெச்எஸ் வரும். ஆர்ஹெச்எஸில் இரண்டு உறுப்பு இருக்குது. முதல்ல என்ன செய்கிறோம்? Z1 Z2 கண்டுபிடிப்போம். Z1 எவ்வளவு? 3. Z2 எவ்வளவு? மைனஸ் 7 ஐ. ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா மூவேழு 21, மைனஸ் 21 ஐ. அடுத்தது என்ன இருக்குது? Z1 Z3.
Z1ங்கிறது 3, Z3ங்கிறது என்னென்னா 5 ப்ளஸ் 4 ஐ. 3 உள்ளார கொண்டு போனால் மூவஞ்சு பதினஞ்சு முன்னாங்கு 12 ஐ. இப்போ கம்ப்ளீட்டாக ஆர்ஹெச்எஸ் எடுத்துப்போம். ஆர்ஹெச்எஸ் வந்து Z1 Z2 plus Z1 Z3. Z1 Z2 எங்கே இருக்குது? தோ இருக்குது. என்ன? மைனஸ் 21 I plus Z2 Z3, அது தோ கண்டுபிடிச்சிருக்கோம். 15 ப்ளஸ் 12 ஐ. 15 மைனஸ் 21 ப்ளஸ் 12, மைனஸ் 21 ஐயில் 12 ஐ போயிடுச்சுன்னா மீதி மைனஸ்
9 ஐ. இது ஆர்ஹெச்எஸ். இந்த ஆன்சரும் இந்த ஆன்சரும் சமமாக இருக்கு, நிறுவப்பட்டது.
அடுத்தது சப்டிவிஷன் 2. எல்ஹெச்எஸில் முதல்ல இருக்கிறது Z1 plus Z2. Z1ஐயும் Z2ஐயும் கூட்டணும். Z1 எவ்வளவு? 3. Z2ங்கிறது என்ன? மைனஸ் 7 ஐ. Z1 plus Z2ங்கிறது 3 மைனஸ் 7 ஐ. இப்போ கம்ப்ளீட்டாக எல்ஹெச்எஸ் எடுத்துப்போம். LHS equal to Z1 plus Z2. இதோட எதை பெருக்கிறோம்னா Z3யை பெருக்கிறோம். Z1 plus Z2 அப்படிங்கிறது 3 மைனஸ் 7 ஐ கண்டுபிடிச்சிருக்கிறோம்ல அது. Z3ங்கிறது கணக்கில் இருக்குது, கணக்கிலே கொடுத்துருக்காங்க 5 ப்ளஸ் 4 ஐ. ரெண்டுத்தையும் பெருக்க வேண்டியதுதான். முதல்ல 3ஆல் இந்த ரெண்டுத்தையும் பெருக்குன்னா மூவஞ்சு பதினஞ்சு முன்னாங்கு 12, 12 ஐ. அடுத்தது மைனஸ் 7 ஐயால் ரெண்டுத்தையும் பெருக்கணும். மைனஸ் 7 ஐ இன்ட்டு 5 மைனஸ் 35 ஐ. அப்புறம் மைனஸ் 7 இன்ட்டு 4 மைனஸ் 28 I into I I square. 15 minus 35இல் plus 12 போயிடுச்சுன்னா மைனஸ் 23 ஐ. இந்த இடத்துல ஐ ஸ்கொயருக்கு ஒரு மைனஸ் வரும், இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால் ப்ளஸ் 28 ஆகிடும். 28ம் 15ம் 43 மைனஸ் 23 ஐ. இதுதான் வந்து எல்ஹெச்எஸ். அடுத்தது ஆர்ஹெச்எஸ்க்கு போகிறோம். ஆர்ஹெச்எஸில் Z1 into Z3. முதல்ல வந்து Z1 into Z3. Z1 அப்படிங்கிறது 3, Z3ங்கிறது 5 ப்ளஸ் 4 ஐ. ரெண்டுத்தையும் பெருக்கணும்னா மூணால் பெருக்கிறோம். மூணு உள்ளார கொண்டு வந்தால் மூவஞ்சு பதினஞ்சு முன்னாங்கு 12 ஐ முடிஞ்சுது. அடுத்தது Z2 into Z3.
Z2 எவ்வளவு? மைனஸ் 7i. அதை எதோட பெருக்கிறோம்னா Z3யால். Z3ங்கிறது 5 ப்ளஸ் 4i. Minus 7 into 5 minus 35, ஐ இருக்கிறதுனால மைனஸ் 35i. Minus 7 into 4 minus 28, ஐ இருக்கிறதுனால I into I I square. I ஸ்கொயருக்கு ஒரு மைனஸ் வரும், இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. அதனால் மைனஸ் 28 என்ன ஆகிடும்? ப்ளஸ் 28 ஆகிடும். மைனஸ் 35i அப்படியே எழுதிக்கிறோம். இப்போ ஆர்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ்ங்கிறது Z1 Z3ஐயும் Z2 Z3ஐயும் கூட்டணும். இதுதான் கணக்கில் கொடுத்துருக்கிறது. Z1 Z3ங்கிறது என்னென்னா 15 ப்ளஸ் 12i. Z2 Z3ங்கிறது 28 minus 35i equal to 15ஐயும் 28ஐயும் கூட்டினோம்னா 43. மைனஸ் 35 ஐயில் 12 ஐ போயிடுச்சுன்னா மைனஸ் 23i. இது ஒரு ஆன்சர், ஏற்கனவே இங்கே ஒரு ஆன்சர், ரெண்டுமே சமமாக இருக்குது, அதனால் நிறுவப்பட்டது. அடுத்தது மூணாவது கணக்கு. Z1 வந்து 2 ப்ளஸ் 5i, Z2 minus 3 minus 4i, Z3ங்கிறது 1 plus ஐ. அப்படின்னா Z1 Z2 Z3 இவற்றோட கூட்டல் மற்றும் பெருக்கல் நேர்மாறுகளை காண்க. Z1இன் கூட்டல் நேர்மாறு, Z1ங்கிறது 2 ப்ளஸ் 5i. கூட்டல் நேர்மாறுனா என்ன செய்யணும்னா அப்படியே மைனஸால் பெருக்கணும். Z1 அப்படின்னா அதனுடைய கூட்டல் நேர்மாறு என்னென்னா மைனஸ் Z1. Minus Z1னா Z1 என்ன இருக்குது? 2 ப்ளஸ் 5i. மைனஸால் பெருக்குன்னா மைனஸ் 2 மைனஸ் 5i, minus 2 minus 5i. இது முடிஞ்சுது. அடுத்தது இசட்டோட கூட்டல் நேர்மாறுனா மைனஸ் Z2ன்னு சொல்லுவோம். Z2 அப்படிங்கிறத மைனஸால் பெருக்கும்போது இதுவும் ப்ளஸ் ஆகிடும், இதுவும் ப்ளஸ் ஆகிடும். 3 ப்ளஸ் 4i. Z3யோட கூட்டல் நேர்மாறு அப்படின்னா மைனஸ் Z3. இதை மைனஸால் பெருக்கணும்னா ரெண்டுமே மைனஸ் ஆகிடும். மைனஸ் 1 மைனஸ் ஐ. இது கூட்டல் நேர்மாறு. அடுத்தது Z1இன் பெருக்கல் நேர்மாறு 1 பை Z1 எழுதணும். ஈக்குவல் டு 1 பை Z1ங்கிறது கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க? 2 ப்ளஸ் 5i. இதோட மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா 1 பை 2 ப்ளஸ் 5i இதை அப்படியே எழுதிக்கிட்டு இதுக்கு இணையன், இணையன்னா என்னென்னா கீழே இருக்குல்ல, இங்கே இருக்கிற ஐயோட குறியை மட்டும் மாற்றிடணும். 2 ப்ளஸ் 5i இருக்கா, மைனஸ் 5i, மேலே ஒரு தடவை கீழே ஒரு தடவை.
பெருக்கி எழுதுனோம்னா அதுதான் ஆன்சர். என்ன வரும்? மேலே 1 இன்ட்டு இதை பெருக்கிறப்ப மேலே 2 மைனஸ் 5 ஐ அப்படியே இருக்கும். கீழே என்னென்னா a plus b a minus b, அதாவது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வரும். ஏ ஸ்கொயர் அப்படின்னா 2 square plus b square, b ஸ்கொயர்னா 5ஓட square. என்ன வருது? 2 மைனஸ் 5 ஐ வகுத்தல் 2 ஸ்கொயர் 4, 5 ஸ்கொயர் 25, 25 ப்ளஸ் 4 29. இதுதான் இசட் ஒன்னோட பெருக்கல் நேர்மாறு. அடுத்தது இசட் டூவின் பெருக்கல் நேர்மாறு 1 பை இசட் டூ, அதாவது 1 பை இசட் டூங்கிறது கணக்கில் வந்து மைனஸ் 3 மைனஸ் 4 ஐன்னு கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு 1 பை மைனஸ் 3 மைனஸ் 4 ஐ இன்ட்டு ஐயோட கெழு குறி மட்டும்தான் மாற்றணும். அதனால் மைனஸ் 3 ப்ளஸ் 4 ஐ பை அதே எழுதிடணும். பெருக்கும்போது மேலே இருக்கிறது அப்படியே வந்துடும். 1 இன்ட்டு இதை பெருக்கிறப்ப மைனஸ் 3 ப்ளஸ் 4 ஐ அப்படியே வந்துடும். கீழே இருக்கிறது மட்டும் a square plus b square, 3 square 9, 4 square 16, அதாவது மைனஸ் 3 ப்ளஸ் 4 ஐ பை 16 9 25. இதுதான் இசட் டூவோட பெருக்கல் நேர்மாறு. அடுத்தது இசட் த்ரீயின் பெருக்கல் நேர்மாறு 1 பை இசட் த்ரீ. கணக்கில் கொடுத்துருக்கிறது 1 பை 1 ப்ளஸ் ஐ. நம்ம என்ன செய்வோம்? 1 பை 1 ப்ளஸ் I into இங்கே இருக்கிற ஐயோட குறியை மட்டும் மாற்றணும். 1 மைனஸ் ஐ பை 1 மைனஸ் ஐ. 1 இன்ட்டு 1 மைனஸ் ஐ 1 மைனஸ் ஐ தான் வரும். கீழே வந்து இதோட ஸ்கொயர் ப்ளஸ் இதோட ஸ்கொயர், 1 ஸ்கொயர் ப்ளஸ் 1 ஸ்கொயர். அப்போ என்ன கிடைக்குது? 1 மைனஸ் ஐ பை 2. இதுதான் ஆன்சர். அவ்வளோதான்.